threading செய்யும்போது கடைபிடிக்க வேண்டியவை. முகத்தில் வளர்ற தேவையற்ற முடிகளை நீக்கிறதுக்கு பெண்கள் த்ரெட்டிங் செய்கிறாங்க. சருமத்தில் வளரும் தேவையற்ற முடிகளை நீக்க வேக்சிங் இருந்தால் கூட பெரும்பாலான பெண்கள் த்ரெட்டிங்கை தான் விரும்புகிறாங்க. இதுக்கு காரணம் வேக்சிங்கை விட த்ரெட்டிங் செஞ்சால் வலி கொஞ்சம் குறைவாக இருக்கிறது தான். த்ரெட்டிங் புருவங்களில் மட்டும் இல்லாமல் உதட்டுக்கு மேலே அப்புறம் நெத்தியில கூட சிலர் செய்கிறாங்க. த்ரெட்டிங் செய்கிறப்ப சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்போதான் அந்த இடத்துல பருவோ புண்ணோ வர்றதை தடுக்க முடியும். அந்த முக்கியமான வழிமுறைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். த்ரெட்டிங் செய்யறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா அலம்பணும். குறிப்பாக வெந்நீரை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா வெந்நீர் சருமத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசையை நீக்கிடும். முகத்தை நல்லா அலம்பினதுக்கு அப்புறமா சுத்தமான காட்டன் துணியால முகத்தை துடைக்காம ஒத்தி எடுக்கணும். ஏன்னா துடைச்சா சருமம் பாதிக்கப்படும். அதுக்கப்புறமா இயற்கையான டோனரை கொண்டு முகத்தை துடைக்கணும். அதுவும் சீம சாமந்தி டீ இல்லைன்னா கற்றாழை ஜெல்லு இதெல்லாம் கொண்டு கூட துடைக்கலாம். தொடச்சி கொஞ்ச நாளைக்கு காய விடணும். அதுக்கப்புறமா தான் பியூட்டிஷியனை த்ரெட்டிங் செய்ய அனுமதிக்கணும். த்ரெட்டிங் செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் டோனரை தடவி ஒரு ஐஸ் கட்டியால் அந்த இடத்த ஒத்தடம் கொடுக்கணும். இதனால சரும துளைகள்லாம் மூடி பரு வர்றது தடுக்கப்படுது. ஒருவேளை உங்களுக்கு முகத்தை அலம்பணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ரோஸ் வாட்டரை பயன்படுத்தி முகத்தை அலம்பலாம். இப்படி செய்யறதுனால த்ரெட்டிங் மூலம் ஏற்படுற காயம், அது மட்டும் இல்லாமல் பரு இதெல்லாம் வர்றது தடுக்கப்படுது. த்ரெட்டிங் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் 6 மணி நேரத்துக்கு அந்த இடத்த தொடக்கூடாது. அதுபோல கண்ட கண்ட கிரீம்களையும் அங்கே பயன்படுத்தக்கூடாது. குறைஞ்சது 12 மணி நேரத்துக்கு ஸ்க்ரப் செய்யறத தவிர்க்கணும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.